திருக்குறள் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது பாடல்களில் காமத்துப்பால் என்ற ஒரு பிரிவும் இருக்கிறது. அந்த காமத்துப்பால் என்பது ஒரு திருக்குறளை நன்கு ஆராய்ந்து தெரிந்தவர் சொல்கிறார். காமத்துப்பால் தெரிந்தவர் அந்த மன வாழ்க்கையில் பிரிவு என்பதே ஏற்படாது. இந்த முறிதல் சொல்கிறோம் அல்லவா, டைவர்ஸ், அதெல்லாம் வரவே வராது என்று சொல்கிறார். அது நிச்சயமாக அது சரியாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இந்த அறத்துப்பால் பொருட்பால் எல்லாமே படிப்பார்கள். ஆனால் இந்த காமத்துப்பாலை ஏதோ ஒரு தெரியாத வேண்டாத விஷயமாக விட்டுவிடுவார்கள். அதில்தான் அதிகமான விளக்கம் இந்த மனை வாழ்க்கையில் இல் வாழ்க்கையில் இருப்பதாக திருக்குறள் சொல்கிறார். அதிலிருந்து ஒரு திருக்குறளை, எனக்கு பிடித்த திருக்குறளை மற்றவர் மூலம் அதை நான் தெரிந்து கொண்டு அதைத்தான் நான் தற்பொழுது சொல்லப்போகிறேன். அது முதலில் குறளை சொல்லிவிடுகிறேன். கண்ணொடு கண்ணினை நோக்கு ஒக்கின் என்ன பலனும் இல. இது குறிப்பு அறிதல் என்ற அதிகாரத்தில் ஆயிரத்தி நூறாவது குறள். குறிப்பு அறிதல், ஒரு பெண் கணவனை எப்படி அறிந்து கொள்வது, அல்லது ஒரு காதலி காதலனை எப்படி புரிந்து கொள்வது, அல்லது காதலன் காதலியை எப்படி புரிந்து கொள்வது என்பதற்கான பாடல்தான் இது. இது விளக்கம் என்னவென்றால், இரண்டு பேருடைய கண்கள் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுது அங்கே பேசுவதற்கு எந்த வார்த்தையுமே இல்லை என்பதுதான் அதனுடைய குறிப்பு. இதை வைத்து பல சினிமா பாடல்களை கண்ணதாசன் மற்றும் பல கவிஞர்கள் எழுதியுள்ளார்கள். அது சில பாடல்களை நான் அதை சொல்கிறேன். என்ன பாடல்கள் என்றால், உன்னை நான் பார்க்கும்போது என்னை நீ பார்க்கின்றாயே, என்னை நீ பார்க்கும்போது உன்னை நான் பார்க்கின்றேன், இப்படி ஒரு பாடல். பார்த்தேன் பிரித்தேன் பக்கத்தில் வர நினைத்தேன், இப்படி ஒரு பாடல்.
கண்ணும் கண்ணும் கண்ணில் சேர்ந்து என்ற ஒரு பழைய பாடலும் இருக்கிறது. இது என்னவென்றால் கண்கள்தான். கண்கள் என்பது ஒரு வாசல்தான். இரண்டு பேர் சந்திக்கும் பொழுது அங்கே பேசுவதற்கு இடம் இல்லை. காதல் கண் வழியாகத்தான் மனதிலே நுழைகிறது என்பதுதான் அது பொருளாகும். நாம் எல்லாம் காமத்துப்பால் ஏதோ காமம் அல்லது ஒன்னோடு ஒன்று இணைவது என்று அல்ல. இது எல்லாமே வாழ்க்கையோடு இணைந்ததுதான். ஆணும் பெண்ணும் இணைந்து அந்த இல்லறத்தை நல்லறமாக மாற்றுவதுதான் இந்த காமத்துப்பால். அதற்கு எது நமக்கு தேவை? பொருள் தேவை. அந்த பொருளை அறமாக ஈட்டி அதை நம் வாழ்க்கையை நடத்துவது. அதனால்தான் அறம், பொருள், இன்பம் அது மூன்றாக வைத்து விட்டார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் முதலில் பொருட்பால் இல்லை, காமத்துப்பால், அதன் பிறகு பொருள், அப்போது அரண். இது என்னுடைய கருத்தாகும். எனவே இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், மறுக்கலாம். இருந்தாலும் என் மனதில் எது தோன்றியதோ அதைத்தான். காமத்துப்பால் என்பது எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.